Karur மாவட்டம் புகழூரில் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை கட்டும் பணிகளை விரைவுபடுத்துவதோடு ஆற்றில் சாயக்கழிவுகள் தேங்காமல் இருக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புகழூரில் காவிரி ஆற்றின் குறுக்கே 406 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கதவணை கட்டும் பணிகள் கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த புதிய கதவணை மூலம் கரூர், நாமக்கல் மாவட்டங்களில் குடிநீர் ஆதாரம் கிடைப்பதோடு நிலத்தடி நீர்மட்டமும் உயரும். இந்த கதவணை கட்டும் இடத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆறு காவிரி ஆற்றில் கலக்கிறது. இதில் திருப்பூர் சாயக்கழிவுகள் பல வருடங்களாக நொய்யல் ஆற்றில் கலந்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. எனவே அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தண்ணி கலக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து சுத்திகரித்து காவேரியில் விடணும்னு சொல்லிட்டே இருக்கோம். அரசு வந்து இதை பரிசீலனை பண்ணணும். பரிசீலனை பண்ணி பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தண்ணியை சுத்திகரித்து கொடுத்தா காவிரி தண்ணியும் நல்லாயிருக்கும், குடிக்கிற மக்களும் நல்லா இருப்பாங்க, எந்த ஒரு பாதிப்பும் வராது.
நொய்யலாத்துக்கும் நம்ம கதவணைக்கும் இடையில ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த நொய்யலாத்தில் வரக்கூடிய கழிவு தண்ணி சுத்தமாக கலர் இல்லாமல் சுத்தமான ஒரு தண்ணியாக இருந்து தேங்கிச்சுன்னா நல்லாயிருக்கும். அங்கிருந்து வரக்கூடிய அந்த சாயக்கழிவு நீர் அப்படியே இங்கே தேக்கி வச்சோம்னா அது வந்து இவ்வளோ நன்மை செய்யக்கூடிய இடத்துல அந்த தண்ணி வந்து சுத்தகரிக்காமல் தேங்கிச்சுன்னா மொத்த தண்ணியும் பால்பட்டு போய் விவசாயம், இது பேப்பர் மில்லு, இந்த 2 கரையில் இருக்கிற வாய்க்கால் பாசனம் எல்லாமே பாதிக்குங்கிறது கண்கூடான உண்மை.
நொய்யல் ஆற்று கழிவுநீர் பிரச்சினைக்கு சரியான மாற்று தீர்வு ஏற்படுத்திய பிறகு புகழூரில் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை கட்டும் பணிகளை மேற்கொள்ள விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சாய கழிவுநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண நிபுணர் குழு அமைத்து தண்ணீரை எவ்வாறு தடுக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.